வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் நான்கு முதல் ஆறு வரை இலங்கைக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது கொழும்பிலுள்ள இந்திய சமூகத்தினர் தனக்கு வழங்கிய ரம்மியமான வரவேற்புக்கு மழை கூட தடையாக இருக்கவில்லை என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் மோடியின் முதல் இலங்கை விஜயமாக இது அமைந்துள்ளது. இந்த நிலையில் தனது எக்ஸ் தளத்தில் இந்திய சமூகத்தினரின் வரவேற்பு தொடர்பில் நரேந்திர மோடி அவர்கள் பதிவிட்டுள்ளார். அத்துடன் அவர்களது அன்பான அரவணைப்பு மற்றும் உற்சாகத்தினால் நான் மிகுந்த நெகிழ்ச்சி அடைந்தேன். அவர்களுக்கு எனது நன்றி எனவும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் மயூலங்கா தமிழின் இந்த நேரத்துக்கான ஒற்றைச் செய்தி நிறைவுறுகிறது. நன்றி, வணக்கம்.